ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒருவரின் மீது உண்மையான அன்பை வைத்து கொண்டு அவரிடத்தில் வெளிக்காட்டவும் முடியாமல் அவரை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். அவரை மறக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதையும் உன்னால் செய்ய முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் அவரின் முகம் தெரிவது போலவும் அவரின் குரல் கேட்பது போலவும் அவரை போன்ற தோற்றமாகவே அனைவரும் தெரிகின்றார்கள். அந்த அளவிற்கு அந்த உறவின் மீது நீ அன்பை வைத்து கொண்டு அந்த உறவு புரிந்து கொள்ளவில்லையே என்று தவித்து கொண்டிருக்கின்றாய். நீயே மறக்க நினைத்தாலும் அவரை உன்னால் மறக்க முடியவில்லை, நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. என்ன செய்வதப்பா, அவரை நினைத்தே என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிடும் போல. இப்படியே என் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தால் நான் என்னத்தான் செய்வேன்? என் வாழ்க்கையில் எனக்கென்று பல ஆசைகள் இருக்கின்றன, கனவுகள் இருக்கின்றன. அந்த உறவுடன் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்ற கற்பனைகள் அதிக அளவில் இருக்கின்றன. ஆனால் என்னுடைய ஆசைகள் அனைத்துமே வெறும் கனவாகவே முடிந்து விடுமோ என்ற பயம் இப்பொழுது எனக்கு வந்துவிட்டது. இனி நான் என்ன செய்ய போகின்றேன் அப்பா என்று என்னிடம் அடுக்கடுக்கான பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? உன்னிடத்தில் ஒன்றை சொல்கின்றேன், பொறுமையாக கேள். என்னுடைய உருவ படத்திற்கு முன்னால் அவருடைய போட்டோவை வைத்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டே என்னிடத்தில் அவருடைய பெயரை பத்து முறை சொல்லிக்கொண்டே இரு. இவ்வாறு செய்வதனால் என்ன நடக்கும் என்று கேட்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதை மட்டும் நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு இதை ஒரு முறை செய்து பார். நிச்சயமாக அவரே உன் வசமாகி உன்னை தேடி வருவார். ஒரு பத்து முறை அவர் போட்டோவை என் பாதத்தில் வைத்துவிட்டு அவருடைய பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். உன் ஆசை நிறைவேறும். உன்னுடைய எண்ணம் நிறைவேறும். உன்னுடைய அன்பு அவருக்கு புரியும்படி நான் செய்வேன். இதெல்லாம் நடக்கப் போகிறதா என்று என் மீது சந்தேகம் கொள்ளாதே. ஒரு முறை நம்பிக்கையோடு செய்து பார்த்தாலே போதும், அதற்கான பலனை உடனடியாக நீ அனுபவிப்பாய். அப்பொழுது தெரியும் இந்த அப்பாவின் மகிமை என்னவென்று. முயற்சி செய்து பார் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.